அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. ஆண்களே, பெண்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த ஐந்து விஷயங்களை காண்போம். முதலாவதாக, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் பெருநாள் அன்று தொழுகை திடலுக்கு புறப்பட்டு வந்தார்கள். ஆண்களுக்கு உரை நிகழ்த்திய பிறகு பெண்கள் பகுதிக்கு சென்று, பெண்கள் சமுதாயமே, தான தர்மங்கள் செய்யுங்கள், ஏனெனில் நரகவாசிகளில் நீங்களே அதிக எண்ணிக்கையில் எனக்கு காட்டப்பட்டீர்கள் என்று குறிப்பிட்டார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதரே, ஏன் எங்களுக்கு இந்த நிலை என பெண்கள் கேட்டதும், நீங்கள் அதிகமாக சபிக்கிறீர்கள், கணவனிடம் நன்றி இல்லாதவர்களாக நடந்து கொள்கிறீர்கள், அறிவிலும் மார்க்கத்திலும் குறைபாடுள்ளவர்களாகவும் தீர்க்கமான யோசனை உடைய ஆண்களின் கூர்மையான அறிவை கூட கவர்ச்சியால் மழுங்க வைப்பவர்களாகவும் பெண்களாகிய உங்களை போன்ற வேறு யாரையும் நான் கண்டதில்லை என்றும் கூறினார்கள். அப்போது அப்பெண்கள், மார்க்கத்திலும் அறிவிலும் எங்களிடம் உள்ள குறைபாடு என்ன அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டார்கள். பெண்களின் சாட்சியம் ஆண்களின் சாட்சியத்தில் பாதி அல்லவா? மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதுதான் அவளது அறிவின் குறைபாடாகும் என்று கூறிவிட்டு, ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் ஏற்பட்டால் தூய்மையாகும் வரை அவள் தொழுவதில்லை, நோன்பு நோற்பதில்லை அல்லவா என்று கேட்டார்கள். அப்பெண்கள் ஆம் என்று பதிலளித்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதுதான் அவளது மார்க்கத்தின் கடமையில் உள்ள குறைபாடாகும் என்று கூறினார்கள். இரண்டாவதாக, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் சூரிய கிரகண தொழுகையில் இருந்தபோது எனக்கு நரகம் காட்டப்பட்டது. நரகவாசிகளில் அதிகம் பேர் பெண்களாகவே இருந்தனர், பெண்கள் நிராகரிக்கின்றனர் என்று கூறினார்கள். அப்போது இறைவனையா அவர்கள் நிராகரிக்கிறார்கள் என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கணவனை நிராகரிக்கிறார்கள், அதாவது அவன் செய்த உதவிகளுக்கு நன்றி செய்ய மறுக்கிறார்கள். அவர்களில் ஒருத்திக்கு காலமெல்லாம் நீ உதவி செய்து பிறகு உன்னிடம் ஏதேனும் குறை ஒன்றை அவள் கண்டால் உன்னிடமிருந்து எந்த நலனையும் நான் கண்டதே இல்லை என்று சொல்லிவிடுவாள் என பதிலளித்தார்கள். மூன்றாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு பெரிய அறிவாளி, ஒரு பெரிய புத்திசாலி அவருடைய அறிவை கெடுக்கக்கூடிய, அவருடைய புத்திசாலித்தனத்தை போக்கக்கூடிய, அவனை குழப்பத்தில் தள்ளக்கூடிய ஒன்று பெண்களை விட மற்றது இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சோதனை பெண் என்றார்கள். நான்காவது, ஆண்களை குழப்பக்கூடிய, ஆண்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய, ஆண்களை சோதனையில் தள்ளக்கூடிய, ஆண்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய, ஆண்களுக்கு ஆபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சோதனை எனக்கு பின்பு பெண்களை விட பெரிய ஒன்று இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சோதனையை உங்களுக்கு நான் விட்டு செல்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். ஐந்தாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த உலகம் இனிமையானதும் பசுமையானதும் ஆகும். அதில் உங்களை அல்லாஹ் பொறுப்பாளர்களாக ஆக்கி நீங்கள் எவ்வாறு செயல்படுகிறீர்கள் என்று பார்க்கிறான். ஆகவே இவ்வுலகத்தின் சோதனையிலிருந்தும் பெண்களின் சோதனையிலிருந்தும் உங்களை காத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் பனு இஸ்ராயில் சமுதாயத்தாரிடையே நடைபெற்ற முதல் குழப்பம் பெண்களால் தான் ஏற்பட்டது.
இன்று நாம் பெண்களிடம் ஆண்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த ஐந்து எச்சரிக்கைகளை கண்டோம்.
யா அல்லாஹ், எங்களை ஆண்களின் சோதனைகளிலிருந்தும் பெண்களின் சோதனைகளிலிருந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பர்க்கத்தை கொண்டு பாதுகாப்பாயாக.